DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று கல்வியின் உயர்வு தொடர்பான ஒரு சிறு கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு ஊரிலே ஒரு பெரிய பண்ணையார் ஒருவர் இருந்தார். அவர் அக்கம் பக்கம் இருக்கின்ற ஊர்கள் எல்லாவற்றுக்கும் அதிபதி அவர்தான். அவரிடம் நிறைய நிலப்புலம் இருந்தது, நிறைய சொத்துக்கள் அவரிடம் இருந்தது. அவருக்கு ஒரே ஒரு மகன் இருந்தார். அந்த மகனை அவர்கள் அந்த பிரபுக்கள் படிக்கின்ற பாடசாலையிலே படிப்பிப்பார்கள். ஆனால் அந்த சிறுவன் வீட்டில் வந்தால் அவனுக்கு வேலை செய்வதற்கு நிறைய வேலையாட்கள் இருந்தார்களே ஒழிய அந்த சிறுவனுடைய வயதையொத்த ஒரு சிறுவர்களுமே அங்கு இருக்கவில்லை. அவர்களுடைய வீடு பெரிய அரண்மனையில் விட பெரிய ஒரு வீடு. ஆகவே அந்த சிறுவன் அங்கே தனக்கு விளையாடுவதற்கு ஒருவரும் இல்லாததால் என்ன செய்வான் என்றால், அந்த தனக்கு ஓய்வாக இருக்கிற நேரம் பின்பகுதி முழுக்க காடு, அந்த காடுகளுக்குள் செல்வான். அந்த காடுகளுக்கு போய் அந்த மலர்களை பார்த்து ரசிப்பான், மிருகங்களை பார்த்து மான் துள்ளுவதை பார்த்து மகிழ்வான், முயல் துள்ளி துள்ளி ஓடுவதை பார்த்து தானும் சந்தோஷம் அடைவான், குரங்கு மரத்துக்கு மரம் தாவுறதை பார்த்து மகிழ்ச்சி அடைவான். ஆகவே அந்த காட்டில் இருக்கின்ற அந்த மிருகங்கள் பறவைகள் எல்லாம் அவனுடைய நண்பர்கள். அவன் ஒரு இயற்கை விரும்பியாக தானும் சிறு வயதிலேயே ஒரு 12 வயது சிறுவன் அந்த காட்டு சுற்றுப்புறம் எல்லாம் தனக்கு விரும்பியபடியே அந்த காடுகள் அவருடைய தந்தையினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்ற காடுகள் நடந்து சந்தோஷமாக திரிவான். ஒரு முறை இவன் அந்த காட்டு வழியே போய்க்கின்றிருக்க போது அவருக்கே தெரியாத அந்த ஒரு புதை குழி ஒன்று, புதை மண் குழி ஒன்று அங்கே இருக்கின்றது. அந்த சில இடத்தில் சேறு இருந்து காலுக்கு அது அந்த சேறு அவர்களை அதுக்குள்ளே மூழ்கடித்து விடும். இவன் அந்த தெரியாமல் அந்த பாதைக்குள்ளே போன பொழுது அங்கே இவன் அந்த சேத்துக்குள்ளே அந்த புதை மணலுக்குள்ளே அம்பிடுகின்றார். ஆகவே கத்தி சத்தம் போடுகிறார், என்னை யாரும் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று. என்னென்னா அவருடைய அரண்மனை அவர் இருக்கிற இடத்திலிருந்து 2 மைல் தூரத்துக்கு மேலே இருந்ததால் யாரும் காப்பாற்ற வரவில்லை. அதே நேரத்தில் அந்த ஒரு குடியானவர் ஒருவர் அந்த காட்டிலே இவர்களுக்கு பொறுப்பான அந்த காட்டிலே ஆடு மாடுகளை மேய்த்து சீவியம் நடத்தி வருபவர். அவருக்கும் அவருடைய 8 வயது மகனுக்கும் அந்த இவனுடைய அலற சத்தம் கேட்டு இவர்கள் ஓடி வருகின்றார்கள். ஐயோ, எங்களை பராமரிக்கின்ற எங்களுடைய பண்ணையாருடைய மகனுக்கு ஆபத்து, நாங்கள் உயிரை கொடுத்தாவது அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி இருவரும் என்ன செய்கின்றார்கள் என்றால் அந்த காட்டு கொடிகளை வெட்டுகின்றார்கள். வெட்டி அந்த கொடிகளை இழுத்து அந்த புதை மண்ணுக்கே அனுப்ப போடுகின்றார்கள். போடும்போது அந்த சிறுவன் அவற்றை எட்டி பிடிக்கின்றான். இவர்கள் அந்த அவரை கீழே போக விடாமல் இருவருமா சேர்ந்து இழுத்து இழுத்து அந்த மரங்களை சுற்றி அந்த கொடிகளை கட்டி கட்டி இழுத்து இழுத்து ஒரு மாதிரி அந்த சிறுவனை காப்பாற்றுகிறார்கள். காப்பாற்றியதும் அவன் அந்த களைத்து போய் சோர்வுடன் படுத்திருக்கின்றான். ஆகவே இவர்கள் தண்ணியை கொண்டு வந்து அவரை அவருடைய அந்த சோகத்தை அந்த சோர்வை போக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இரவு 8 மணியானது. அரண்மனையிலே அந்த பிள்ளையை காணவில்லை என்று எல்லோரும் தேடுகின்றார்கள். தேடிக்கொண்டிருக்கும் போது அந்த காட்டிலே கடைசி காட்டு பக்கம் அவர்கள் வருகின்றார்கள். வந்த பொழுது அங்கே அந்த குடியானவனும் மகனும் இவரை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை பார்த்து அந்த பண்ணையார் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ஏனென்றால் ஒரு இவ்வளவு வசதி இருந்தும் தன்னால் தன்னுடைய யாராலும் இந்த பிள்ளையை காப்பாற்ற முடியவில்லை. ஆனால் ஒரு சாதாரண ஆடு மாடு மேய்க்கின்ற ஒருவர் தன்னுடைய பிள்ளையை காப்பாற்றினார் என்று சொல்லிவிட்டு உடனே சொல்றார், என்னிடம் நிறைய நிலப்புலம் இருக்கு, நிறைய பொருள் இருக்கு, உனக்கு மண் இருக்கு, நீ என்ன தேவையோ கேள், நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்கின்றார். அப்பொழுது அந்த குடியானவர் சொல்கின்றார், எனக்கு பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், மண் வேண்டாம், ஒன்றே ஒன்று வேணும் என்று சொல்றேன். ஏனென்றால் என்னுடைய 8 வயது மகன் இன்னும் பள்ளிக்கூடமே போகாமல் இருக்கின்றார். ஆகவே என்னுடைய மகனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி அவருடைய அந்த படிப்பை, நீங்கள் படிப்பு செலவை பார்த்தாலே காணும், எனக்கு வேறு ஒன்றும் வேண்டாம் என்று சொல்கின்றார். உண்மையிலேயே அந்த அதை கேட்ட அந்த பிரபு நெகிழ்ந்து போகின்றார். ஏனென்று சொல்லி சொன்னால் அந்த பண்ணையாருக்கு எதிர்பார்த்தார். சிலவள அரவாசி தன்னுடைய சொத்தில் அரவாசியை கூட கேட்டிருக்கலாம், முழுவதை கேட்டால் கூட கொடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிற இந்த நேரத்திலே தனக்கு அந்த பிள்ளையினுடைய கல்வி அறிவு மட்டும் கொடுத்தால் காணும் என்று சொன்ன அந்த குடியானவரை பார்த்து சந்தோஷமடைந்து தன்னுடைய மகன் படிக்கின்ற அதே பாடசாலையில் இவரையும் கொண்டு போய் சேர்த்து விடுகின்றார். அன்பானவர்களே, ஆகவே அந்த கல்வி ஒன்றுதான் வாழ்வில் ஒருவரை உயர்த்துவதற்கான வழி. மற்றது எல்லாம் அழிந்து போகக்கூடிய சொத்து, நிலையான ஒரு சொத்து கல்விதான். ஆகவே அன்பானவர்களை பாருங்கள், அந்த ஒரு குடியானவனுக்கு, ஒரு சாதாரண ஆடு மாடு மேய்க்கின்ற ஒருவனுக்கு விளங்கிய அந்த கல்வியினுடைய அந்த மகத்துவத்தை பாருங்கள். தன்னுடைய மகன் கல்வி அறிவு இல்லாமல் அந்த காட்டிலே தன்னுடன் சேர்ந்து ஆடு மாடு மேய்த்து காலத்தை போக்கக்கூடாது, அவன் கல்வியால் உயர வேண்டும் என்பதற்கு அந்த தந்தையினுடைய அந்த தந்தைக்கு அந்த அந்த எவ்வளவு அந்த யோசிச்சிருக்கிறார் அந்த கல்வியினுடைய அறிவை, இந்த மேன்மையை பற்றி. ஆகவே நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு எந்த விதத்திலும் கல்வியை வழங்கி அவனை நாட்டுக்கு, வீட்டுக்கு, சமூகத்துக்கு பொருத்தப்பாளுடைய பிள்ளையாக மாற்ற வேண்டும் என்று கூறி இந்த அன்பான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.